வளரை நாம் சேவிக்க அவர் யார் அவரை நோக்கி ஜமம் பண்ணதுதான் நமக்கு புதிய என்ன என்கிறார்கள் ஆனாலும் அவருக்கு வாய்வு அவர் கையில் இராது எனக்கு தூரமாக இருப்பதாக சொல்றாரு துர்மார்குடைய வாய்வு அவங்க கையில் இல்லை கத்துடைய கருத்துல இருக்கு மர்ணமும் ஜீவனும் கத்துடைய கருத்துல இருக்கு நல்லவர் அதனால இன்னொரு காரியம் பார்ப்பேன் இருபத்தொன்னு பதினாறுல அதான் துர்மார்குடைய ஆலோசனை தூரமா இருப்பதற்கு ஆண்டவர் சொல்றாரு கத்த நல்லவர் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு பதினெட்டு இருபத்தி ரெண்டு பதினெட்டு வாசிப்போம் பதினேழு பதினெட்டு தேவன் அவர்கள் வீடுகளை நன்மையா நிரப்பி இருந்தாலும் அவர் அவரை நோக்கி எங்களை வீட்டுக்கு விலகும் சில பேருக்கு ஆட நன்மை கொடுத்துருப்பாங்க நிறைய வசதி வச்சிருப்பாரு தேவன் கனம் பண்ண மாட்டாங்க தேவன் அவர்கள் வீடுகளை நன்மையான நிரப்பிருந்தாலும் விதமாக நன்மையான நிரப்ப இருந்தாலும் அவர் அவரை நோக்கி எங்களை விட்டு விலகும் சர்வ வல்ல எங்களுக்கு என்ன ஆகும் என்கிறார்கள் அதை தான் அப்படி சொல்றோம் சரி அதனால இன்னொரு வார்த்தை பார்ப்போம் சங்க யோபு இருபத்தி ரெண்டு பதினேழு வாசிப்போம் யோபு இருபத்தி ரெண்டு பதினேழு வாசித்தாயிடுச்சு இருபத்தி நாலு இருபத்தி மூணு வாசிப்போம் பாருங்க துர்மார்க்கு ஜனங்கள்னா கூட இயல்சை எங்களுக்கு வேணாம் கிறிஸ்தவன் வீடு விட மாட்டேன்னு சொல்றாங்க வைக்க நம்ம என்ன சொல்ல முடியும் காசு கொடுக்கறது இல்லையா சரி கத்த நல்ல ஒரு நம்ம ஜனங்க நமக்கு உதவி செய்யுங்க நம்ம ஜனங்க பத்து வீடு வச்சு ஒரு வீடு ஃப்ரீயா விட முடியுது மனசு இருக்கா உங்களுக்கு மனசு இல்லையா ஒரு கிறிஸ்தவ இன்னொரு கிறிஸ்தவ தாங்க மாட்டேன்னு சொல்றான அவனும் பண ஆசையோட தானே இருக்கான் நாலு வீடு இருந்தா ஒரு வீடு விட ரெண்டு பேருக்கு விட முடியாது அநேக பேர் சத்தியத்தை கேட்டு ஓடி போட்டாங்க சீசருங்களா நிறைய பேர் சரி இருக்கட்டும் யோகு இருபத்தி நாலு இருபத்தி மூணு தேவன் அவருக்கு சுக வாழ்வை சில பேருக்கு என்ன பண்ண சுக வாழ்வை கட்டளிடுறார் தேவன் தேவன் அவங்க சுகவாய கட்டளித்தான் அதன் மேலே உறுதியாக நம்பிக்கை வைக்கிறான் நல்லா சுகமா இருந்தாங்க உறுதியாக நம்பிக்கை வைக்கிறான் கத்தமல நம்பிக்கை வைக்கிறது இல்லை அவன் உறுதியா ஏசி இருபத்தாறு மூணு உறுதியா இருக்குன்னு நம்பிக்கல எங்கே உறுதியா எங்க சுகவாயுவை கட்டள அது மொத்தம் உறுதியா இருக்கும் சுகவாயு கட்டளாரு அதனும் உறுதியாக நம்பி வைக்கிறான் ஆகிலும் அவருடைய கண்கள் அப்படிப்பட்டவர்களின் வைகளுக்கு விரோதமாய் இருக்கிறது கத்தோடைய கண்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமா இருக்கு கத்தன் நல்லவர் யோபு பதினஞ்சு பதினஞ்சு மூன்றாவது வார்த்தை நான் படிக்கிறேன் பிரயோஜனம் இல்லாத வார்த்தையாலும் பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகளாலும் உபயோகம் இல்லாத வசனங்களாலும் தற்காம தர்க்கம் பண்ணலாமா நீ பயபக்திய வீணென்று சொல்லி தேவனுக்கு முன்பாக ஜெப தியானத்தை குறைக்க பண்ணிக்கிறேன் சில பேர் ஏதா பேசி ஜபம் பண்ணாத ஜபத்துக்கே தடை பண்ணுவாங்க ஹால லூயா என்ன ஜபம் பண்ணி என்ன பண்ண என்ன சர்ச்சுக்கு போய் என்ன ஒன்றும் கிடைக்கல ஜபம் பண்ணி ஒன்றும் கிடைக்கல அப்படி ஜத்தை மத்தவங்களுக்கு வந்து என்ன பண்ண சோர்வு உண்டாக்கிறான் பேச்சுல இங்க என்ன சொல்றாரு நீ பயபக்திய வீண் என்று பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகளாலும் உபயோகம் இல்லாத வசனங்களாலும் தர்க்கிக்கலாமோ நீ பயபக்தியை வீண் என்று சொல்லி ஜேவனுக்கு முன்பாக ஜபதானத்தை குறைக்க பண்ணிக்கிறீர் உம்முடைய வாய் உம்முடைய அக்கா சொல்லி காட்டுகிறது நீ தந்திரமுள்ளவர்களை நாவே தெரிந்து கொண்டே நான் அல்ல உம்முடைய வாயே உமக்கு குற்றவாளி என்று தீர்க்கிறது உங்களுடைய உதவிகளையும் உமக்கு விரோதமாக சாட்சி இருக்கிறது ஹாலுயா இந்த பாரு ஜபத்தியான குறைக்கப்படுகிறார்கள் என்ன கூட கேப்பா என்ப எப்பதான் கஷ்டம் கஷ்டம் சொல்றிய யாருக்கு கஷ்டம் இல்ல தான் பண கஷ்டம் இருக்கு பணப்பிரியும் பணத்தால திருப்தி செல்வ செல்லும் செல்வத்தால திருப்தி இல்ல நான் சொன்னேன் ஒண்ணு எங்க கிட்ட இருக்கு போல அப்போ சம்பளம் சமாதானம் இருக்கியா ஏற்றப்பட்ட சமாதானம் எங்கள்கிட்ட இருக்கு அது இல்லையோ அதுவும் இல்லை பணத்தை வச்சு என்ன பண்ண போற நீ சரி இங்க நல்லவர் நீ பயபக்த வீண் சொல்லி ஜெயவனுக்கு முன்பாக ஜபத்தியான குறைக்க பாருங்க குறைக்க கூடாது ஜபத்தியான சரி அடுத்தது பார்ப்போம் யோபு பன்னெண்டு யோபு பன்னெண்டு யோபு பன்னெண்டு ஆறாவது ஆறு ஏழு எட்டாவது வசந்த பிடிப்போம் கல்லற கூடாரங்களில் செல்வம் உண்டு தேவனை சங்கோசம் சங்கோஷப்படுத்துவர்களின் படுகளுக்கு சங்கோசங்களும் உண்டு அவர் கையிலே தேவன் கொண்டு வந்து கொடுக்கிறார் இப்போது நீ மிருகங்களை கேட்டுப்பார் அவைகள் உனக்கு போதிக்கும் மிருகம் போதிக்குது இன்னைக்கு பீழைய மிருகம் போதிக்கலையா இது நான் என்ன தப்பு பண்ணிச்சேன் மிருகங்கள் சிலது நல்லது இருக்குது அது பேச முடியல சொன்னால் கூட அது செய்யல அநேக காரியங்கள் நமக்கு பிரயோஜனமாக சரி இருக்கட்டும் இப்போ இந்த மிருகங்களை கேட்டுப்பார் அவைகள் உனக்கு போதிக்கும் ஆகாயத்த பறவைகளை கேள் அவைகள் உனக்கு அறிவிக்கும் ஒன்று போதிக்கும் ஒன்று அறிவிக்கும் அல்லது பூமியை விசாரிக்கிறது பூமி கிட்ட போய் எங்க விசாரிக்க போறேன் கத்தகிட்ட விசாரிக்க மாட்டேன்னு சொல்றேன் தமிழ் கத்தகிட்ட விசாரிக்க தாவித அடிக்கடிக்கே கத்தகிட்ட போய் விசாரிப்போம் ஆனா நம்ம மனசனுங்க கத்தகிட்ட எங்க விசாரிக்கிறாங்க போலியான ஒரு சாமியாரு ஒரு போலியான போதை கிட்ட போய் விசாரிக்கிறாங்க அவன் கண்ணி வைக்கிறான் சரி போட்டோம் எப்படியாவது போட்டோம் நமக்கு என்னாச்சு அல்லது பூமியை விசாரித்துக்கள் அது உமக்கு உபதேசம் பூமி உபதேசிக்கிறாங்க எனக்கு ரொம்ப ஆச்சுருவாங்க சில சமயம் பாருங்க அதுக்காக கம்முன்னு ஜபமே பண்ண மாட்டேன் மலை மேல போய் கம்முன்னு உட்காந்துருவேன் பூமி பூமி அது உங்களுக்கு உபதேசம் சமுதாயத்தின் மச்சங்களை கேளாம் நல்லா சாப்பிடுறோம் மீனா மீன் குழம்பு வறுத்து மீன் எல்லாம் சாப்பிட்றோம் ஆண்டவர் மீனை வறுத்து கொடுத்தாரு சாப்பிட்டாங்க சீசனுக்கு பாவமா இருக்கு இருக்கட்டும் சமூகத்துக்கு மச்சங்களை உனக்கு விபரிக்குமா நாலு காரியங்கள் இருந்து கூட கத்திர வேணான்னு சொல்றாங்க கத்தரை ஆஸ்வதிக்கிறாரு ஆனா கத்தரை மறுதளிக்கிறாங்க என்னைக்கும் கிறிஸ்தவக்குள்ள அப்படிதான் இருக்காங்க சில பேர் சொல்றாங்க என்னுடைய சாமாத்தான் சமாச்சம் அப்படிதான் சொன்னார் தானியில் என்னுடைய பராக்கிரம சாமதி ஒன்றும் கிடையாது அதான் சொல்லியாச்சு பராக்கிரமத்தாளில் பிள்ளைத்தாளன் தேவனுடைய ஆவியால் ஆகும் சொன்னார் தேவனுடைய ஆவியை பின்பற்றுங்க துர்மார்க்கு எதுக்கு வைக்கப்பட்டிருக்கான்னு சொன்னால் யோபு இருபத்தொன்னில் முப்பதில் சொல்லப்பட்டிருக்கு துர்மார்க்க ஆபத்து நாளுக்காகவும் கோபம் நாளுக்காகவும் கொண்டு வரப்படுகிறார்கள் முடிப்போம் யோபு முப்பதில் சொல்லி முடிக்க யோபி இருபத்தொன்னு இருபத்தி முப்பது முப்பது பார்ப்போம் யோபி இருபத்தொன்னு ஒண்ணு துர்மா ஆபத்து நாளுக்கு வைக்கப்பட்டிருக்கிறான் அவன் கோபைக்கணி நாளுக்கு கொண்டு வரப்படுகிறான் அதனால நிறைய காரியங்கள் துர்மாத்த கொடுத்திருக்கு நீங்க சங்க எழுபத்தி மூணு படிங்க அதேபோல் யோகப்பில் திருமார்க்கை பற்றி நிறைய காரியம் சொல்லப்பட்டிருக்கு உங்கள் காரியம் ஆகலே சொல்லிட்டு பார்க்காதீங்க அது எரியாமையாக சொன்னால் போல ஆகாதுன்னு காரியம் போல நீங்கள் சொல்லாதீங்க தேவன் உங்களுக்கு என்ன செய்வார் அவர் சொல்கிறாரு ஆகாதனும் வை வாய்க்கிறது என்ன துரோகம் செய்ய அணையும் சுகித்திருக்கிறது என்ன சொல்கிறாரு இருக்கட்டும் ஆனால் நம்ம எங்கே இருக்கோம் தேவனுக்குள்ளே இருக்கோம் சங்கீதம் மூணு இருபத்தி மூணு சொல்லப்பட்டு அவர் கரம் நம்மளை பிடித்திருக்கான் துர்மாக்கன் சர்க்கிள வீரா ஆனால் நம்ம மாட்டோம் அதனால் தேவனை நம்புங்க கத்தவங்களை ஆசைப்பாருக்க ஆமேன்